Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க தியா டெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் தியா டெக்ஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு Manikundu பஸ் ஸ்டாப் தாங்க இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஈரோடு மணிக்கூண்டுங்க. நல்லா அடையாளம் வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈரோடு Manikundu பஸ் ஸ்டாப்ட்டியே தியா டெக்ஸ் தான் மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. இப்போ தீபாவளி சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுனால ஏகப்பட்ட புது கலெக்ஷன் நிறைய வந்து இறங்கியிருக்குங்க. சாரீஸ்லாம் ஜஸ்ட் 65 ருபீஸ், வெறும் 65 ரூபாயிலே சேரீ கலெக்ஷன் இருக்குங்க. சாரீஸு, ப்ளவுஸு, நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, டாப்ஸு, லெகின்ஸு, துப்பட்டா, பட்டியலா, சால்ஸு, வெள்ளை வேஷ்டி, லுங்கி வேஷ்டின்னு சொல்லிட்டு வியாபாரத்துக்கு உண்டான சகல கலெக்ஷனும் நீங்கள் ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். மெயினாக இந்த வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற வியாபாரிகளுக்கு சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கும் சரி, நீங்கள் ஈரோடு Manikundu இருக்க தியா டெக்ஸ் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட புது கலெக்ஷன் வியாபாரத்துக்கு பார்த்து எடுத்துகிட்டு போ பாருங்க. டிஸ்பிளே வச்சிருக்க கலெக்ஷன் இல்லாமல் new trending collection owner sir ஏகப்பட்ட புது மாடல் இறக்கியிருக்காரு. இதுவே ஜஸ்ட் சாம்பிள் தாங்க. மேலே வர குடோன் வேறு இருக்குது. டெய்லியுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும் கலெக்ஷனு. அதனால் வியாபாரிங்களாம் புது புது கலெக்ஷன் வியாபாரத்துக்கு பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரேட்டு மேலே நோட் பண்ணுங்கள். ரேட்டும் சரி, குவாலிட்டி சரி, பக்காவாக இருக்கும். அதனால் வியாபாரிகளுக்கு அருமையான வாய்ப்புங்க. ஏன்னா சீசனு, இந்த சீசன் அப்போ எடுத்து போய் விற்று நீங்களும் 10 ரூபா சம்பாரிச்சாதான். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. புது புது கலெக்ஷன் பாருங்கள், எந்த அளவுக்கு பல பல பலன்னு மின்னுதுன்னு பாருங்கள். அதனால் இந்த வருஷம் தீபாவளி கலர்ஃபுல் தீபாவளியாக இருக்க போது ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டில் கிடைக்குதுங்க. Manikundu தியா டெக்ஸ் வந்தீங்கன்னா அள்ளிக்கிட்டு போகலாம். அதனால் வியாபாரிகளாம் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மினிமம் ஒரு 5000 மேலே, ஒரு 5000, 10,000, 20,000 சொல்லிட்டு கலெக்ஷன் புக் பண்ணும்பொழுது வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வியாபாரத்துக்கு பார்த்து எடுக்கலாம் சீசன்னால. அதனால் வியாபாரிகளை உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர் சாரே ஒன்று இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுருக்காங்க. நம்மளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market channel subscribe பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
நம்ம தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு 65 ரூபா சேலை.
வெறும் 65 ரூபா.
வெறும் 65 ரூபா பூனம் சேலை.
சூப்பர்ண்ணா.
இது வந்து ரெகுலராக கொடுக்குறது, பேல் பேலாக கொடுக்குறதுங்க. ஒரு பண்டலுக்கு வந்து 150 பீஸ் வரும். சேரீஸ் பாருங்கள், வெறும் 65 ரூபா பூனம் சேலை.
வெறும் 65 ரூபா. இந்த ஃபண்டுக்கு கிஃப்ட்டுக்கு
கிஃப்ட்டுக்கு அந்த மாதிரி கொடுக்கலாங்க. தாராளமாக விற்கிறத 150 ரூபா விற்கலாங்க.
பாதி பாதி.
சேலை அந்த ரேட்டுக்கு விற்கலாங்க. நல்லாயிருக்கும் பீஸு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பூனம் சேலை எல்லாமே வந்து நல்லாயிருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் பீஸெல்லாம்.
ஓகே.
இதெல்லாம் தாராளமாக ஒரு 150 ரூபா விற்கலாங்க.
65 ரூபா
65 ரூபா, வெறும் 65 ரூபா. பண்டல் பண்டலாக வந்துருங்க, எல்லாம் கட்டு கட்டாக வந்துடும்.
அள்ளிக்கலாம்ண்ணா தீபாவளி ஆஃபரில்.
தீபாவளி ஆஃபரில் எடுத்துக்கலாங்க.
சூப்பர்.
தீபாவளிக்கு நல்லா வியாபாரம் பண்ணலாங்க. வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணுறவங்க வந்து தீபாவளியில் வியாபாரம் பண்ணால் இந்த 2 மாதத்தில் வந்து நல்லா வியாபாரம் பண்ணி பழகிடலாங்க.
Manikundu தியா டெக்ஸ் வரணும்.
Manikundu தியா டெக்ஸுங்க, வெறும் 65 ரூபாங்க.
Okay, next.
அடுத்து பார்த்தோன்னா பூனத்துலேயே அடுத்த ஐட்டுங்க.
ஓகேண்ணா.
இது வந்து வெறும் 75 ரூபா.
வெறும் 75.
ஆமாம், வெறும் 75.
கட்டு கட்டாக வரும் ஏண்ணா?
மொதல் காமிச்சது 65, இது 75ங்க.
ஓகேண்ணா.
இது பூனஞ்சேலை தாங்க. அதில் கொஞ்சம் பெஸ்ட் குவாலிட்டி, கட்டு கட்டாக வந்துடும்.
கட்டு கட்டாக எடுத்துக்கலாம். சூப்பர்ண்ணா.
கட்டுக்கு வந்து 20 பீஸ் வந்துருங்க.
ஓகேண்ணா.
பண்டல் பண்டலாக எடுத்துக்கலாம். 50 பீஸ், 100 பீஸ், 150 பீஸ் எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாங்க.
வெறும் 75.
வெறும் 75 ரூபா. இது அதே மாதிரி 150 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாங்க.
சூப்பர். நல்ல லாபம்ண்ணா.
பீஸும் சூப்பராக இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க.
ஓப்பன் பண்ணுங்க.
வெறும் 75 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
தீபாவளிக்கு அதிரடி விலை குறைப்புண்ணா.
நல்லா இருக்குங்க பீஸு.
ஓ,
நம்மகிட்ட வந்து செலக்ட் பண்ணி தான் எடுப்போம் பண்டலே.
ஹோல்சேல் தான்.
அதனால் கஸ்டமர் கொண்டு போனாலும் உடனே விற்கிங்க. விலை கம்மி தான் இருந்தாலும் உடனே விற்கும்.
ஓகேண்ணா.
அந்த மாதிரி கலர் செட் இருக்கும்.
75 ரூபா.
வெறும் 75 ரூபா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
காட்டன் சேலைங்க.
ஓகேண்ணா.
இது வந்து காட்டன் சேலை விலை கம்மி இதுங்க. இது ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 75ங்க.
ஓகே, வெறும் 75.
வெறும் 75. அதுக்கடுத்து 85ங்க. ரெண்டு ஐட்டம் வரும்.
சூப்பர்ண்ணா, கிராண்டாக இருக்கு.
இது வந்து ஸ்டார்டிங் ரேட் இது 75 ரூபாங்க சேலை.
ஓகே, அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே வந்துடும். மிக்சர் டிசைனு, ஏகப்பட்ட டிசைன் வருங்க.
ஓகேண்ணா.
இந்த ரேட் பார்த்தீங்கன்னா 75 ரூபா.
75. சூப்பர்ண்ணா.
கலர் பாருங்கள், 10 பீஸ் வரும் ஒரு பண்டலுக்கு. 10 10 கலர் 10 டிசைனில் வரும், 10 குவாலிட்டியில் வந்துடும்.
ஓகேண்ணா.
நல்லாயிருக்கும். பீஸும் வந்து சூப்பராக இருக்குங்க.
எத்தனை கட்டமும் எடுத்துக்கலாம்.
இது எத்தனை கட்டு வேணுமோ எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
இதுவுமே அதே மாதிரி தான் வந்து 150 ரூபா வைக்கலாங்க தாராளமாக.
ஓகேண்ணா.
பீஸும் சூப்பராக இருக்குங்க. எல்லா டிசைனுமே வந்துருங்க. எல்லாமே வந்து நல்லா இருக்குங்க.
தியாடெக்ஸ் வந்து என்னைக்கு லாபம் தாண்ணா.
எடுத்துகிட்டு போய் விற்றாலே டபுள் ரேட் விற்கலாங்க.
Manikundu தியாடெக்ஸ் ஞாயிற்றுக்கிழமை கட்டுறேண்ணா.
Manikundu தியா டெக்ஸுங்க. எல்லா நாளும் கட்டுறக்குங்கண்ணா, லீவே கிடையாது நம்ம கடையில்.
ஓகேண்ணா. ஓகே.
எல்லா நாளும் கட்டுறக்கு இந்த மாதிரி வந்துடும்.
அப்பா அள்ளுதுண்ணா.
தாராளமாக ஒரு 150 200 ரூபா விற்கலாங்க.
80.
75ங்க, வெறும் 75.
75 தானா? ஓகேண்ணா. காட்டன் சேலை.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதிலே குவாலிட்டி வந்து அதில் அடுத்த குவாலிட்டி வந்து 85ங்க.
ஓகேண்ணா. அதுங்க.
இது ரெண்டு குவாலிட்டி வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா.
அது பண்டில் இந்த மாதிரி வந்துருங்க, 10 பீஸாக வந்துடும்.
ஓ, இது அடுத்தது
அது அடுத்த குவாலிட்டிங்க 85 ரூபா.
10 ரூபா முன்ன பண்ண.
10 ரூபா முன்ன பின்ன வருங்க. இந்த மாதிரி வந்து 10 ரூபா முன்ன பின்னிலே 20 ஐட்டம் வருங்க.
ஓகேண்ணா. அப்படிங்க அப்பா.
130 ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஐட்டம் வச்சுருக்கோம்.
காட்டன் சேலை இல்லையே.
எல்லாமே வந்து கம்மி ரேஞ்ச்.
அப்பா,
காட்டன் சேலை, பூனம் சேலை, கிரேப் சேலை இருக்குது. எல்லாமே கம்மி ரேஞ்ச். இதெல்லாமே வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
வியாபாரி ஏற்ற கடை தியாடெக்ஸ் Manikundu.
வியாபாரிக்கு ஏற்ற கடைங்க. கம்மி ரேட்டு 75 வாங்கினா 150 விற்கலாம், 85 வாங்கினாலும் 150 விற்கலாம். அந்த ரேட்டுக்கு தாராளமாக விற்கலாங்க.
அப்பா டபுள் சொல்லி கொடுத்துருவீங்க.
நாமளே சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
இந்த ரேட்டு விற்கலாம் சொல்லிடுவோம்.
ஓகேண்ணா.
நான் அடுத்து பார்த்தோம்னா பூனஞ்சேலை.
ஓகேண்ணா.
பூனஞ்சேலையிலே ஹெவி ஐட்டம். இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபா.
ஓகே. வெறும் 100.
வெறும் 100 ரூபா தான். இது 200 ரூபா வரையும் விற்கலாங்க.
சூப்பர்ண்ணா. அப்பா
ரீட்டைலில் விற்கிறவங்க 200 ரூபா வரையும் விற்கலாம். டிசைன் பாருங்கள், எல்லாமே இந்த மாதிரி வந்துடும். நல்லா பேக்கிங் ஆகி நீட்டாக வந்துருங்க.
100.
100 ருபீஸுங்க.
ஓகேண்ணா.
வெறும் 100 ரூபா. தாராளமாக ஒரு 200 ரூபாய்க்கு விற்கலாங்க.
அப்பா சூப்பர்ண்ணா.
இதுவுமே பண்டல் பண்டலாக வந்துருங்க.
ஓகேண்ணா.
ஒரு பண்டலுக்கு வந்து 150 பீஸ் வரும். எவ்வளோ பீஸ் வேணுமோ எடுத்துக்கலாம். கொரியர் சர்வீஸ்னால் கொரியர் சர்வீஸும் போட்டு கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
ஃபஸ்ட் டைம் வர்றவங்க கொஞ்சம் நேரில் வந்தால் நல்லாயிருக்கும். நேரில் வந்து கடையை பார்த்துக்கலாம், சரக்கை பார்த்துக்கலாம், எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி வந்துடும் சாரீஸ்.
100 ரூபா.
100 ரூபாங்க, வெறும் 100 ரூபா.
ஓகேண்ணா.
பண்டல் பண்டலாக வந்துருங்க.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி பண்டல் பண்டலாக வந்துடும்.
அப்பா கட்டு கட்ட சேலைனா தியாடெக்ஸ் தான்.
கட்டு கட்டாக வருங்க. 65லேருந்து 100, 125, 130, 20 ஐட்டம் வச்சுருக்கோம். விலை கம்மி இது மட்டும்.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க அண்ணா. அடுத்ததுங்க.
அடுத்து பார்த்தோம்னா கிரேப் சேலைங்கண்ணா, சைனிங்காக வரும்.
ஓகேண்ணா.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 115 ரூபா.
வெறும் 115 ரூபா.
வெறும் 115 ரூபா கிரேப் சேலை, டர்க்கி கிரேப்பு.
அப்பா அட்டகாசமாக இருக்குண்ணா.
115, 125, 150, 3 ஐட்டம் வரும்.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
இது வந்து 115ங்க. இது பாருங்கள், இது எல்லாமே ஷைனிங்காக வரும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி செட்டிங்ஸ் வந்துடும்.
சேலை ஜம்முன்னு இருக்குண்ணா.
சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வந்து சூப்பர் கலர், சூப்பர் டிசைனில் வருங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
லைட் கலர் அதிகமாக வராது, எல்லாமே டார்க் கலர் தான் வருங்க. இது வந்து 115 ரூபாங்க.
அட்ராக்ஷனாக இருக்குது.
இதுக்கடுத்து 125 இருக்குது, 150 இருக்குங்க.
அடுத்த குவாலிட்டி.
இது பாருங்கள், பாக்ஸில் வருங்க.
ஓ, இது பாக்ஸ் ஐட்டம்.
இது வந்து 150ங்க.
இந்த மில்லில் கிஃப்ட் கொடுக்குறீங்க.
கிஃப்ட்டு கொடுக்குறவங்க இந்த மாதிரி கொடுத்துக்கலாங்க.
ஒரு 5000 சேலை 10,000 சேலை.
எவ்வளோ சேலை வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
ஒரே நாளில் வந்துடும்.
ஒரே நாள்.
ஒரே நாளில் வந்துருங்க. இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா 150ங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
இதுக்கு இடையில ஒரு ரேட் இருக்குது 125ங்க. கிரேப் சேலையில் 3 ஐட்டம் இருக்குது, விலை கம்மி இது.
பா ஓகேண்ணா.
115, 125, 150, 3 ஐட்டம் வந்துடும்.
ஓகேண்ணா. ஓகே.
அடுத்து பார்த்தோம்னா காட்டன் சேலை.
ஓகேண்ணா.
காட்டன் சேலை ப்ளவுஸோடு வர்றது, வித்து ப்ளவுஸோடு வரும்.
வித்து ப்ளவுஸோட
ரேட்டு பார்த்தீங்கன்னா 135 ரூபா, 135 தான்.
135. சூப்பர்ண்ணா.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலருக்கு வந்து ஒரு டிசைனுக்கு 4 கலர் வருங்க.
இப்போ ஒரு டிசைனுக்கு 4 கலரு.
ஒரு டிசைனுக்கு 4 கலர் வந்துடும். இந்த டிசைன் வந்துச்சுன்னா இதில் 4 கலர் வருங்க.
அட்டகாசமாக இருக்குண்ணா.
இந்த மாதிரி டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 டிசைன் வரும்.
135ண்ணா.
135 காட்டன் சேலை, ப்ளவுஸோடு வர்ற சேலை 135 இந்த மாதிரி வந்துருங்க.
இப்போ காட்டன் சேலை அட்டகாசம், கிராண்டாக இருக்குண்ணா. சேலை கொண்டு போனால் 200 ரூபாய்க்கு விற்று போகலாண்ணா.
தாராளமாக 250 ரூபா விற்கலாங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி செட் செட்டாக வரும். ஒரு டிசைனுக்கு 4 கலர் வந்துடும்.
ஓகேண்ணா.
மொத்தம் டிசைன் பார்த்தீங்கன்னா 50 டிசைன் வரும்.
ஓகே.
ரேட் வந்து 135 ரூபா.
ஓகே. இதுங்க.
அடுத்து வந்து பூனம் சேலைங்கன்னா இதுவும் ப்ளவுஸோடு வரும்.
ஓகேண்ணா.
இதோட விலை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் விலை பார்த்தீங்கன்னா 145.
சூப்பர். 145 ரூபா.
ப்ளவுஸோடு வரும் 145.
சூப்பர்ண்ணா.
இதுவும் வந்து ஒரு டிசைனுக்கு 4 கலர் வரும்.
ஓகேண்ணா.
சாரீஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்துடும்.
அப்பா ஜொலிக்குதுண்ணா.
சூப்பராக இருக்கும் டிசைன்ஸு.
ஓகேண்ணா.
இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா இதில் 4 கலர் ஒரு செட்டு.
ஓகேண்ணா.
இது ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா இது ஒரு 4 கலர் ஒரு செட்டு.
செட் செட்டாக எடுத்துடலாம்.
இந்த டிசைன் ஒரு 4 கலர் செட்டு. இந்த மாதிரி செட்டு செட்டாக வருங்க.
ஓகேண்ணா.
வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு டிசைன் எடுத்தாங்கன்னா 4 கலர் கொண்டு போனால் கஸ்டமருக்கும் அவங்க வந்து இந்த டிசைனில் 4 கலர் இருக்குன்னு சொல்லி விற்றுக்கலாங்க.
ஓகேண்ணா.
நல்லாயிருக்கும் பீஸு. 145ங்க, ப்ளவுஸோடு வருங்க.
ஓகே. ஓகே, நெக்ஸ்ட் காட்டுறேன்.
அடுத்து பார்த்தோம்னா பூனம் சேலைங்கன்னா அதில் வந்து ஜருகு லைனோடு வரும்.
ஓகேண்ணா. ஓகே.
கோல்டு ஜருகு லைனு.
ஓகேண்ணா.
இந்த விலை பார்த்தீங்கன்னா 165 ரூபா, 165.
165. சூப்பர்.
இதெல்லாம் என்னென்னா கம்மி ஸ்டார்டிங் ரேஞ்சு ப்ளவுஸோடு வர்றதுங்க 165 ரூபா.
ஓகேண்ணா.
இதையே பார்த்தீங்கன்னா 210 ரூபா எல்லா பக்கம் இருக்கும்.
ஓகேண்ணா.
நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 165 ரூபா.
வா, அட்டகாசம்.
இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். சாரீஸ் பாருங்கள், இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும்.
ஓகேண்ணா.
கலர் பார்த்தீங்கன்னா 6 கலருங்க.
வா, அட்டகாசம்ண்ணா.
செட்டு இப்படி வந்துடும். இதில் வந்து செட்டு பார்த்தீங்கன்னா 20 செட்டு வருங்க.
இல்லை ஆஃபர் ப்ரைஸ்.
20 டிசைனில் வரும்.
ஓகே. ஓகேண்ணா.
ஒவ்வொரு செட்டுக்கும் வந்து 8 கலர் வந்துடும். இந்த மாதிரி கட்டு கட்டாக வந்துடும்.
ஓகே.
இப்படி ஃபுல் கட்டு எடுத்துக்கலாம், இல்லை பாதி வேணால் பாதி எடுத்துக்கலாம். வியாபாரத்துக்கு வந்து என்ன ஒரு பாதியாவது எடுத்தால் தான் செட் ஆகும் கரெக்டாக காமிக்கிறதுக்கு.
ஓகேண்ணா.
ஒரு கஸ்டமர் கேட்டால் ஒரு கலர் ஒரு டிசைனில் 4 கலர் காமிச்சா தான் நம்மளும் வியாபாரம் பண்ண முடியும்.
ஆமாம்,
அந்த மாதிரி எடுத்தால் சரியாக இருக்குங்க.
நேரில் வரணும்ண்ணா.
நேரில் வரணும். நேரில் வர முடியாதவங்க ஏற்கனவே ரெகுலராக எடுத்த பார்ட்டி இல்லை வந்து புதுசாக வர முடியாத பார்ட்டினா ஃபோன் பண்ணுங்கள், ஃபோன் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஒரு 5000 10,000க்கு மேலே.
5000 10,000 எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
காலையில் வந்து 8 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரையும் ஃபோன் ஆர்டருங்க.
ஓகேண்ணா.
நான் அடுத்து பார்த்தோம்னா சாப்பிட்டு போனோம். ஸ்டோன் ஒர்க்கோடு வரும்.
ஓகேண்ணா.
இது தீபாவளிக்கு புதுசாக வந்த மாடலு.
வித் ஸ்டோன். சூப்பர்ண்ணா.
சாரீஸ் பாருங்கள், ஜாலர் வச்சு நல்லா நீட்டாக இருக்கும் டிசைன்ஸ்.
இப்போ ஹெவி லுக்குண்ணா.
இதெல்லாம் புது டிசைன்ஸ். இல்லை வந்து கிஃப்ட் கொடுக்குறதெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பாக்ஸ் இல்லாமல் வருங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 260 ரூபாங்க.
ஓகே. 260.
260 தாங்க. இதில் dark colour set, light colour set வருங்க.
சூப்பர்ண்ணா.
ரெண்டு செட்டில் வரும்.
ஒரு ஓகேண்ணா.
இது வந்து புது டிசைன், தீபாவளிக்கு வந்தது.
இப்போ ட்ரெண்டிங் தான்.
இப்போ ட்ரெண்டிங் தான். இப்போ தீபாவளிக்காக வர்றதுங்க.
ஓகேண்ணா.
தீபாவளிக்காக புதுசாக நிறைய மாடல் வந்திருக்கு. அதில் இதுவும் ஒரு மாடலுங்க.
அட்டகாசமாக இருக்குது.
260 ரூபாங்க. செட்டு பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கோடு வரும்.
நல்ல ரேட்டுக்கு விற்று போகலாண்ணா.
நல்ல ரேட்டுக்கு டபுள் ரேட் விற்கலாங்க. இந்த புதுசாக வர்ற மாடல் வந்து ரேட்டு கம்மியாக உள்ளது டபுள் ரேட் விற்கலாம்.
டபுள் ரேட்டு. ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் பீஸு, குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா.
காட்டன் சேலைங்கண்ணா.
ஓகேண்ணா.
காட்டன் சேலை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெகுலராக விற்கிற மாடலு.
ஓகேண்ணா.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ரேட்டு கம்மியாக இருக்குது.
காட்டன் சேலை.
காட்டன் சேலை ரேட்டு பார்த்தீங்கன்னா 200 220 அவ்வளோதாங்க.
ஓகேண்ணா. பிட்காயின் அவ்வளோதான். ஓகேண்ணா.
200 220 ரெண்டு ரேஞ்சில் வந்துருங்க.
இப்போ ஆஃபர் ப்ரைஸ்.
இந்த மாதிரி வந்து சூப்பர் டிசைனாக வருங்க.
ஓகேண்ணா.
இது எப்போவுமே விற்கும். எந்த கஸ்டமரும் எடுத்தாலும் சரி, இது எப்போ எடுக்காமல் இருக்க மாட்டாங்க.
எப்போவுமே. ஓகேண்ணா.
எப்போ போட்டாலும் இந்த சரக்கில் வந்து ஒரு 50 பீஸாவது போடுவாங்க கஸ்டமர்.
இப்போ அந்தளவுக்கு ஒர்த்து.
எப்பவுமே விற்றுட்டே இருக்கும் பீஸு, ரெகுலராக விற்கும். ரேட்டும் பார்த்தீங்கன்னா சீப் ரேட்டு. இப்போ மொதல் வந்து ரேட்டு கூட இருந்துச்சு, இப்போ எல்லாம் ரேட்டு குறைஞ்சிருக்கு. 200 220 தான், ரெண்டு ஐட்டத்தில் வரும்.
ரெண்டே ரேட்டு. ஓகேண்ணா. இதுங்க.
அடுத்து பார்த்தோம்னா காட்டன் சாரீஸுங்கண்ணா.
ஓகேண்ணா.
காட்டன் சாரீஸில் இதுவும் ரெகுலர் மாடலு.
ஓகே.
இதோட விலை பார்த்தீங்கன்னா 235ங்க.
235.
235ங்க. இது ப்ளவுஸோடு வருங்க.
ஓகேண்ணா. சூப்பராக இருக்குது.
சாரீஸு சூப்பராக இருக்குங்க. டிசைன்ஸ் இந்த மாதிரி வருங்க.
இப்போ அட்டகாசமாக இருக்குண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு 6 கலர். இந்த டிசைன் வந்துச்சுன்னா இதில் 6 கலர் இருக்கும்.
ஓகேண்ணா.
இந்த டிசைன் வந்துச்சுன்னா 6 கலர் இருக்குங்க.
ஓகே.
இந்த மாதிரி செட் செட்டாக வருங்க.
ஓகே.
வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட்டு கட்டாக வந்துடும். வேணுங்கிற கட்டு பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை கம்மியாக வேணும், நான் சின்ன வியாபாரி தான், கம்மியாகனா கம்மியாகவும் எடுத்துக்கலாம்.
ஓ, கரெக்டாக எடுத்துடலாம். ஓகேண்ணா.
எல்லா வியாபாரிக்கும் இங்கே சரக்கு உண்டுங்க.
வியாபாரம் விருப்பம் தான்.
வியாபாரி விருப்பம் தான். இந்த மாதிரி செட்டு செட்டாக வந்துருங்க.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு டிசைனுக்கும் 6 கலர் 8 கலர் அந்த மாதிரி செட்டாக வந்துடும்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டு.
பார்த்தோன்னா இது புது டிசைனுங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துட்டு இருக்க டிசைனு.
ஓகே.
நீங்கள் வேட்டையன் சாங்கில் பார்த்தீங்கனாலே இந்த டிசைன் இருக்கும்.
ஓ, சூப்பர்ண்ணா.
அந்த மாடல் தாங்க. இதுலேயே வந்து 5 ரேட்டில் இருக்குங்க.
ஓகேண்ணா.
இது வந்து ஸ்டார்டிங் ரேட்டு.
ஓகே.
இதோட விலை பார்த்தீங்கன்னா 260ங்க.
260.
260.
பா, கிராண்டாக இருக்குது.
இது வந்து ஸ்டார்டிங் ரேட்டு. வேட்டையன் டிசைனு, வேட்டையன் டிசைனு.
வேட்டையன்.
இங்கே பாருங்கள், இப்போ புது டிசைனுங்க.
சூப்பர்ண்ணா. நியூ ட்ரெண்டிங். இப்போ தீபாவளிக்கு தான்.
இப்போ தீபாவளிக்கு இது தாங்க மாடலு.
இப்போ அட்டகாசம்ண்ணா.
இதில் வந்து ஏகப்பட்ட குவாலிட்டி இருக்குங்க. ரேட்டு கம்மி, ரேட்டு ஜாஸ்தி, இந்த மாதிரி வந்து ஒரு 700 வரையும் இருக்குது.
சூப்பர். அப்படிங்க அப்பா.
265லேருந்து 700 வரையும் இருக்குது. ஒவ்வொரு மாடலாக நானும் காமிக்கிறேன் பாருங்கள்.
ஓகே, இல்லை நல்ல ரேட்டுக்கு தரலாம்.
இது வந்து இந்த ரேஞ்சில் மட்டும் அந்த கலர் செட்டுங்க 265, வெறும் 265.
ஓகேண்ணா. வெறும் 265 ரூபா.
இங்கே பாருங்கள், சூப்பராக வைக்க டபுள் ரேட் வைக்கலாங்க.
கொண்டு போனால் 500 600 தானா?
இப்போ ட்ரெண்டிங் மாடல் இது.
டபுள் ரேட்டு.
டபுள் ரேட் அப்படியே கொடுக்கலாம்.
ஓகேண்ணா. சூப்பர். நெக்ஸ்ட் கார்டு. அண்ணா அடுத்ததுங்க.
நான் அடுத்து பார்த்தோம்னா காட்டன் சாரீஸு.
ஓகேண்ணா.
இது வந்து linen cotton, Linen மாடலுங்க.
Linen model. சூப்பர்ண்ணா.
சேலை சூப்பராக இருக்கும்.
ஓகே, நல்லா போயிட்டுருக்கு.
நல்ல ஃபாஸ்ட் மூவிங், நல்ல ஃபாஸ்ட் மூவிங்க. இது வந்து புதுசாக வந்த டிசைன்ஸுங்க.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ். நல்ல ஃபங்க்ஷனுக்கு கட்டலாங்க. ரொம்ப காட்டனாகவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் நீட்டாக இருக்கும்.
ஓகே. ம்.
மாடல் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா
அண்ணா சவுண்டா பண்ணணும். ம் ம்.
8 கலர் வருங்க.
ஓகேண்ணா.
பேக்கில் வந்துடும். ஒரு டிசைனுக்கு 8 கலர் வரும்.
ஓகேண்ணா.
எல்லாமே பாருங்கள், மீடியமான கலர் வரும்.
இப்போ அட்டகாசம்ண்ணா சேலை.
இது சூப்பராக இருக்குங்க. கலர் செட்டும் நல்லாயிருக்கும், சேலையும் சூப்பராக இருக்குங்க.
இது காட்டன் சேலைண்ணா? காட்டன்.
இது வந்து ரொம்ப டிமாண்டாக போகிற சரக்குங்க.
ஓ, linen cotton.
பியூர் காட்டனில் வரும், லினன் காட்டனில் வரும். Linen cotton.
Teacher, office staff, ஃபங்க்ஷனுக்கு
ஆமாங்க ஆமாங்க. ஆஃபீஸ் கட்டுறது தான் நல்லா நீட்டாக இருக்குங்க.
ஜம்முன்னு இருக்குதுண்ணா.
சூப்பராக இருக்குங்க. கலர் செட்டு பாருங்கள், பார்த்தோன்னே எடுப்பாங்க.
பார்த்த உடனே எடுப்பாங்கண்ணா. ம்.
ஏற்கனவே ஒரு பண்டில் வந்து ஒரே பாட்டி எடுத்துகிட்டு போயிருச்சுங்க. இது வந்து அந்தளவு நல்ல ஃபேமஸாக ஓடுற சரக்குங்க.
ஓ, ஏன்னா வியாபாரிக்கு கொடுக்குற ரேட்டு இது
இது வந்து பார்த்தீங்கன்னா 270ங்க.
270 தான்.
270 ரூபா.
கொண்டு போனால் ரேட்டு விற்று போடலாம்.
கொண்டு போனால் நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க. சேலை சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்ல சேலைங்க, நல்ல மாடலு.
அட்டகாசம்ண்ணா. ஓகே ஓகேண்ணா.
நெக்ஸ்ட்டு வந்து சாஃப்ட் சில்க்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது வந்து சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ்.
ஓகே.
இதெல்லாம் வந்து பெரிய பெரிய ஷோரூமில் இருக்க டிசைன்ஸு.
ஓ, ஷோரூம் கலெக்ஷன்.
2500 ரூபா 3000 ரூபா போட்டு வச்சுருப்பாங்க.
ஆனால் நம்மக்கிட்ட
நம்மக்கிட்ட ரேட்டு கம்மிங்கண்ணா. நம்மகிட்ட வியாபாரத்துக்கு கொடுக்குறது, ஆனால் ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ஓ வியாபாரிக்கு. ஓகேண்ணா. ஹோல்சேல் கடை.
ஷோரூமில் நீங்கள் வாங்குற ரேட்டில் காவாசி ரேட்டு கூட இருக்காது. இங்கே பாருங்கள் சாரீஸ் பாருங்கள், 560 ரூபாங்க.
எவ்வளோண்ணா? ஒரு 900 வருமாண்ணா? என்னண்ணா சொல்கிறீங்க?
வெறும் 560 ரூபா.
பா, குபேரா சாப்பிட்டீண்ணா அழகாக இருக்குது.
சேலை பாருங்கள், இது முந்தானி டிசைன்ஸு சாரீஸு வெறும் 560 ரூபாங்க.
560 ரூபா.
சேலை சூப்பராக இருக்கும்.
1000 ரூபாய்க்கு இல்லாமண்ணா நாம் டபுள் ரேட்டு விற்கலாம்.
தாராளமாக டபுள் ரேட்டு. நம்ம கொடுக்குற ரேட்டு ரொம்ப கம்மியாக கொடுப்போம்.
பா,
எப்போவுமே நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ரேட்டு எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அதுதான் கொடுப்போம்.
ஜொலிக்குதுண்ணா.
எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சிருவோம் ரேட்டை, அந்த அளவு தான் கொடுப்போம்.
ஓகேண்ணா.
டிசைன்ஸ் பாருங்கள், இங்கே பாருங்கள் டிசைன்ஸ் பாருங்கள், எல்லாமே ரொம்ப மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது.
சேலஞ்சிங் ப்ரைஸ்ண்ணா. மார்க்கெட்லேயே கிடைக்காத ரேட்டு.
டிசைன் அந்த அளவு நல்லா இருக்குங்க.
இந்த டிசைன் கிடைக்காது, ரேட்டு இந்த அளவுக்கு இருக்காது.
இந்த டிசைன் ரேட்டும் கிடைக்காதுங்க. இந்த டிசைன்லாம் கொண்டு போனால் உடனே விற்குங்க.
ஓகேண்ணா. Manikundu தியா தான்.
Manikundu தியா டெக்ஸ் ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுறதுக்கு வாங்கிட்டு போய் விற்கிறதுக்கு ஏற்ற கடைங்க.
ஓகேண்ணா. 540 ரூபா
560 580 ரெண்டு ரேட்டில் வந்துருங்க.
ரெண்டு ரேட்டு.
இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் வரும், ரெண்டு சைட் பார்டரு நல்லா சூப்பராக இருக்குங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
டிஜிட்டல் பிரிண்ட்டோடு வரும்.
சூப்பர். நெக்ஸ்ட் காட்டு.
டிசைனில் வர்றது தான் வேட்டையன் மாடலு.
வேட்டையன் மாடல். ஓகேண்ணா.
ப்ளவுஸ் ஒர்க்கோடு வருங்க.
சூப்பர்ண்ணா.
ப்ளவுஸ் பாருங்கள், ஆரி ஒர்க் ப்ளவுஸு,
அட்டகாசமாக இருக்குது.
சாரீஸோட டிசைன்ஸுங்க.
சூப்பர்.
இங்க பாருங்க, இந்த மாதிரி வந்துடும். இதோட கலர் செட்டு பார்த்தீங்கன்னா 6 பீஸ் வந்துருங்க.
அட்டகாசமாக இருக்குது. ஓகேண்ணா.
6 கலர் வந்துடும்.
இல்லை இப்போ ஃபேன்சி தீபாவளிக்கு.
இப்போ வந்து ஃபேன்சி தீபாவளிக்கு நியூ ஐட்டம்.
ஓகேண்ணா.
நியூ ஐட்டம் ரேட்டு கம்மி. எல்லா கடையோட இங்கே வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும்.
தீபாவளி மாடல் இருக்கு. எவ்வளோண்ணா அந்த சேலையெல்லாம்?
இந்த மாதிரி செட்டாக வந்துருங்க, பேக்கில் வந்துருங்க.
ஓகேண்ணா.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 485 ரூபா, 485.
485. பா, செம்மையாக இருக்குண்ணா.
நல்லா இருக்கும். ப்ளவுஸே 300 ரூபா வருங்க.
ஓகேண்ணா.
சாரீஸும் இருக்குங்க.
எல்லாம் சேர்த்து எவ்வளோ தான்?
வெறும் 485 ரூபா தான்.
அந்தளவுக்கு ஒர்த்து.
தாராளமாங்க, நல்ல கம்மி ரேட்டு.
ஓகேண்ணா.
தாராளமாக ஒரு 750 ரூபா வைக்கலாம் கஸ்டமர் கொண்டு போனாலே.
ஓகேண்ணா.
இது வந்து 485 ரூபா தான் நம்ம கஸ்டமர் கொடுக்குறோம். இந்த மாதிரி சூப்பராக வருங்க.
ஓப்பன் Challenging price.
Challenging price தாங்க.
ஓகேண்ணா.
750 ரூபா வைக்கலாம் தாராளமாக.
நெக்ஸ்ட் காட்டுங்க.
நான் அடுத்து பார்த்தோம்னா இது வந்து சில்க் சாரீஸுங்கண்ணா.
ஓகேண்ணா.
சில்க்லேயே வந்து லினன் டிசைனில் வரும்.
சூப்பர்.
சாரீஸ் வந்து ப்ளைனாக வரும். ப்ளவுஸ் ஒர்க்கு இதுவும் வேட்டைன் டிசைனில் வர்றது தாங்க.
ஓ, ப்ளவுஸ் ஒர்க். சூப்பர்ண்ணா.
இது வந்து ப்ளவுஸுங்க.
ஓகே.
இந்த மாதிரி வந்துடும். சூப்பராக இருக்கும். ஒரு பேக்குக்கு 6 பீஸ் வந்துருங்க. 6 கலர் வந்துடும்.
ஓகேண்ணா.
இதை பாருங்கள், இது எல்லாமே புதுசாக வர்றதுங்க. இதெல்லாம் Trending model.
புது மாடல். ஓகேண்ணா.
இதில் வந்து கஸ்டமர் வந்துட்டு அதில் ஒவ்வொரு பேக் எடுத்தாலும் கொண்டு போன உடனே விற்கலாங்க.
படபடன்னு
தீபாவளிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 4 டைம் ரொட்டேஷன் பண்ணிடலாம்.
பா, அந்த அளவுக்கு.
4 டைம் வந்து எடுத்துடலாங்க, பர்ச்சேஸ் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு வந்து இதெல்லாம் நல்லாயிருக்கும். நல்லா ஃபாஸ்ட்டாக விற்கிற சரக்குங்க.
ஓகே. சூப்பர்ண்ணா.
ரேட்டும் கம்மியாக இருக்கும், ஃபாஸ்ட்டாகவும் விற்கிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 505 ரூபா, 505ங்க.
505.
வெறும் 505 தான்.
ஓகே. ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது பாருங்கள், பெல்ட்டு, ப்ளவுஸு, சாரீஸ்.
ஓகே.
இதில் என்னென்னா சாரீஸ்க்குள்ளே ஒரு ப்ளவுஸ் வருங்க.
சூப்பர்ண்ணா.
ஒரு ப்ளவுஸ் எக்ஸ்ட்ராவும் வருங்க. இந்த மாதிரி வரும் புது டிசைனு.
அழகாக இருக்குது.
இதுவும் நல்லா இருக்குங்க.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 684ங்க.
634 ரூபா.
684 ரூபா. இதுவும் வந்து ஒரு பேக்காக வந்துருங்க.
ஓகேண்ணா.
ஒரு பேக்கில் பார்த்தோம்னா 6 கலர் வந்துடும்.
6 கலரு.
6 கலர் வந்துருங்க.
சூப்பர்ண்ணா.
பெல்ட்டு, ப்ளவுஸு, சாரீஸில் ஒரு ப்ளவுஸுங்க. இந்த மாதிரி செட்டாக வந்துருங்க.
ஓகேண்ணா.
எல்லாமே வந்து ட்ரெண்டிங் மாடலு.
கிராண்டாக இருக்குது.
இதெல்லாமே கொண்டு ஆமாங்க.
இப்போ ட்ரெண்டிங். ஓகேண்ணா.
இதெல்லாமே எல்லா கடையிலுமே வைக்கணுங்க. எல்லா கடையிலும் வச்சோம்னா கஸ்டமர் பார்த்த உடனே எடுப்பாங்க.
ம்.
அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.
படபடன்னு ஓடி போயிடும்.
டிசைன் நல்லாயிருக்கும், ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
எல்லாம் புது டிசைன்ஸுங்க. இந்த மாதிரி வந்துருங்க. கலர் செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்.
அட்டகாசமாக இருக்கு. ஓகேண்ணா. ஒட்டியந்தோட
ஒட்டியானத்தோடு வருங்க. ஒட்டியானம் ப்ளவுஸு, சாரீஸ்குள்ளே ஒரு ப்ளவுஸு.
ரேட் எவ்வளோண்ணா?
ரேட் வந்து 684.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட் வந்து சாஃப்ட் சில்க்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
சாஃப்ட் சில்க் வரும். இது வந்து நெக்லஸ்ஸு கம்மல் செட்டோடு வரும்.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி செட்டாக வரும். இந்த டிசைன்ஸில் வருங்க.
ஓகே.
இது வந்து புதுசாக வந்திருக்க டிசைன்ஸுங்க.
இப்போ ட்ரெண்டிங்.
சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
இப்போ ட்ரெண்டிங்கில் வர்றது, தீபாவளிக்கு நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் வர்றது.
ஜம்முன்னு இருக்குண்ணா.
இது வந்து கம்மல் செட்டுங்க.
ஓகே.
கம்மல் செட்டு நெக்லஸோடு வரும். 6 கலர் வருங்க இதுலேயும்.
சூப்பர்ண்ணா.
இதில் பார்த்தீங்கனாலே ஒரு பேக்கில் வந்து 6 கலர் வந்துடும். ஒவ்வொரு பேக்கும் 6 கலர்.
ஓ, அட்டகாசம்.
இந்த டிசைன்னா இதில் 6 கலர். அடுத்த பேக் எடுத்திங்கன்னா வேறு டிசைனு, அதில் 6 கலர் வருங்க. இந்த மாதிரி செட்டாக வந்துருங்க.
ஓகேண்ணா.
இதோட விலை பார்த்தீங்கன்னா 660ங்க.
660.
660 தாங்க.
ஓகேண்ணா.
இந்த நெக்கல் செட்டு கம்மல் செட்டாக வந்துருங்க.
செட்டு செட்டு அவ்வளோதான் கிஃப்டோட.
செட்டு கிஃப்டோடு வருங்க. கிஃப்டோடு வந்துடும்.
ஓகேண்ணா.
பார்த்தோம்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸு, சாரீஸு ஆரி ஒர்க் ப்ளவுஸோடு வரும்.
ஓகேண்ணா.
இதோட விலை பார்த்தீங்கன்னா 580, 580ங்க.
ஓகே. 580. சூப்பர்ண்ணா.
சாரீஸு ப்ளவுஸோ ஒர்க்கோடு வந்துருங்க.
அழகாக இருக்குண்ணா.
580.
ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா 6 பீஸ் வரும். ஒரு செட்டுக்கு 6 பீஸ் வரும்.
இப்போ 6 பீஸ். ம் ம் ஓகேண்ணா.
580, அதுக்கடுத்து 680, ரெண்டு ரேஞ்சில் வருங்க. இந்த மாதிரி சூப்பராக வரும். இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும்.
அதான் அதான்.
லேட்டஸ்ட் மாடலு, புது மாடலு, ஃபாஸ்ட் மூவிங். இந்த மாதிரி பேக்கோடு வந்துடும்.
ம்
எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் செட்டோடு வந்துடும்.
ஓகேண்ணா.
6 பீஸ்னா 6 பீஸ், 8 பீஸ்னா 8 பீஸ் அப்படி வந்துடும்.
ஓகே.
நான் அடுத்து பார்த்தோம்னா இது பட்டு சேலைங்க, குபேர பட்டோட சேர்ந்தது.
ஓகேண்ணா.
இதோட விலை பார்த்தீங்கன்னா 550 ரூபாங்க.
550 தான்.
550 தான்.
ஓகேண்ணா.
தாராளமாக வந்து ஒரு 1000 ரூபா வரையும் விற்கலாங்க.
ஓகேண்ணா.
நல்லாயிருக்கும் பீஸு.
ஓகே.
டிசைனும் வந்து புதுசாக வர்ற டிசைன்ஸுங்க.
தீபாவளி மாடல் தான் கை.
தீபாவளி மாடலுங்க, லேட்டஸ்ட் மாடல் இது எல்லாமே.
ஓகே. குபேரப்பட்டேண்ணா.
குபேரப்பட்டு இங்கே பாருங்க, 550ங்க.
ரேட் எவ்வளோண்ணா சொன்னீங்க? இப்போ அட்டகாசமாக இருக்குண்ணா
இதில் வந்து 450லேருந்து 1000 ரூபா வரையும் வச்சுருக்கோம். இது வந்து சென்டர் ஆகிட்டோம் 550.
இந்த மாடலில். இப்போ கொண்டு போனால் 800 900க்கு.
இந்த மாதிரி செட்டாக வந்துருங்க. தாராளமாக டபுள் ரேட்டு கொடுக்கலாங்க.
ஓகேண்ணா.
டபுள் ரேட்டு கலர் அப்படியே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுலலாம் கலர்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர் செட்டு வந்து உங்கள் ஊருக்கு ஓடுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க.
ஸோ அச்சில் ஊற்றுற மாதிரி இருக்குண்ணா. ஓகேண்ணா.
நல்லா நீட்டாக இருக்கும் சாரீஸ் எல்லாம்.
சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் காட்டுங்க.
நெக்ஸ்ட்டு வந்து காட்டன் லினன் வருங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூவாங்க.
வெறும் 300.
வெறும் 300.
ஓகேண்ணா.
சாரீஸ் பாருங்கள், சாரீஸ் வந்து சூப்பராக வரும்.
ம்.
இதில் நிறைய கட்டியிருப்பாங்க. டிசைன்ஸு சூப்பராக இருக்குங்க.
பா ட்ரெண்டிங் மாடலாண்ணா.
பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும்.
அட்டகாசமாக இருக்குண்ணா.
அட்டகாசமாக இருக்குங்க டிசைன்ஸு. இந்த மாதிரி வந்துருங்க. கலர் பார்த்தீங்கன்னா 5 கலர் வருங்க.
பா புது மாடல்.
எல்லாமே வந்து டாப் செட்டுங்க. புது மாடலு, 300 ரூவா ரேஞ்சு.
சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் தாராளமாக அப்படியே டபுள் ரேட்டு கொடுக்கலாம். கஸ்டமர் 600 ரூவாய்க்கு விற்கலாம்.
எவ்வளோண்ணா சொன்னீங்க?
300 ரூவா நம்ம கொடுக்குறோம்.
நீ வெறும் 300?
வெறும் 300 தான்.
பா
இந்த மாதிரி வந்துடும். செட்டு செட்டாக வந்துடும். 5 5 பீஸ் வந்துடும் கட்டுக்கு.
சூப்பர்ண்ணா.
அடுத்து பார்த்தோம்னா ஏதோ காட்டனுங்கண்ணா, பிராசோ காட்டனு.
ஓகேண்ணா. ப்ராசோ
ரேட்டு பார்த்தீங்கன்னா 450, 450.
450 தான். ஸ்டோன் ஒரு கூட.
ஸ்டோன் ஒர்க்கோட வரும். வெறும் 450 ரூபாங்க.
பரவாயில்லண்ணா.
இதெல்லாம் வந்து ஷோரூமில் வச்சு விற்கலாங்க தாராளமாக. ஒரு கடை வச்சுருக்கவங்க, புட்டிக் ஷாப் மாதிரி வச்சுருக்கவங்க, அதுக்கெல்லாம் கொண்டு போய் தாராளமாக விற்கலாங்க.
ஓகே. ஓகேண்ணா.
சாரீஸ் வந்து சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ். இங்கே பாருங்க, ஸ்டோன் ஒர்க்கோடு வந்துடும்.
அட்டகாசமாக இருக்குண்ணா. ஓகேண்ணா.
சூப்பராக வரும் டிசைன்ஸ்.
பா அருமைண்ணா.
இந்த மாதிரி வந்துடும். சாரீஸ் பார்த்தீங்கன்னா கலர் பார்த்தீங்கன்னா அது மாதிரி கட்டு கட்டாக இருக்கும். 5 5 பீஸ் கட்டாக வருங்க.
வியாபாரி கொடுக்குற ரேட்டுண்ணா? ஓகேண்ணா.
வியாபாரி கொடுக்குறது தாங்க.
ரேட்டுண்ணா?
ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 480, 480 ரூபாங்க.
480. ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தோன்னா இது பட்டு சாரீஸுங்கண்ணா.
அதான்
பட்டு சேலை பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இதில் வந்து ஐட்டம் பார்த்தீங்கன்னா 450லேருந்து 1100 ரூபா வரையும் வச்சுருக்கோம்.
பட்டு மாடலில்.
பட்டு மாடலுங்க.
ஓகேண்ணா.
சாரீஸ் பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும் டிசைன்ஸ்.
இப்போ ட்ரெண்டிங் மாடல்ண்ணா,
ட்ரெண்டிங் லேட்டஸ்ட் டிசைனில் வருங்க.
அழகாக இருக்குண்ணா.
டிசைன்ஸ் எல்லாமே புதுசாக வருங்க.
ஓகே, சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி வந்துடும் டிசைன்ஸ் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தான் டிசைன்ஸுங்க.
ஓகேண்ணா.
இது வந்து முந்தான் டிசைன்ஸுங்க. ரேட்டு 450லேருந்து 1100 ரூவாங்க.
ஓ, நல்லா ஹெவி லுக்குண்ணா.
ஹெவி நிறைய டிசைன் இருக்குது, சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
இதெல்லாம் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறவங்களாம் தாராளமாக எடுக்கலாங்க.
ஓகேண்ணா,
அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் பீஸ். ஒரு கல்யாணம், காது குத்து அந்த மாதிரி விசேஷத்துக்கு எடுக்கிறதெல்லாம் இந்த மாதிரி சாரீஸ் தான் எடுப்பாங்க.
வந்து எடுத்துக்கலாம்.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 450, 550, 650, 750 இப்படி தான் வருங்க.
ஓகேண்ணா.
அடுத்தடுத்த ரேஞ்ச் மாறிக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி டிசைன் புதுசு புதுசாக வரும்.
புதுசு புதுசாக.
அந்த ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறிக்கிட்டே இருக்குங்க. 100 100 ரூபா வித்தியாசம் வருங்க.
ஓகே.
450லேருந்து ஸ்டார்டிங்க.
ஓகேண்ணா.
பார்த்தோன்னா ப்ளவுஸ் ஐட்டம்.
ஓகேண்ணா.
இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 80.1 மீட்ரு.
ஓகேண்ணா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 20 25.
ஸ்டார்டிங்.
80.1 மீட்ரு 20 25. இது எல்லாமே வந்து 10 பீஸ் பேக்கிங்கோடு வந்து அந்த மாதிரி பேக்கிங் வரும்.
ஓகே.
10 பீஸாக வருங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்கள் டிசைன் ப்ளவுஸு. இது வந்து 30 35.
இப்போ ஸ்டார்டிங் அவ்வளோதான்.
ஸ்டார்டிங் ரேட் அவ்வளோதாங்க.
ஓகேண்ணா.
வெறும் 30 ரூபா, 35 ரூபா. 10 பீஸ் பேக்கிங் வரும். அதுக்கடுத்து 20 பீஸ் பேக்கிங் வருங்க.
ஓகேண்ணா.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள் 35 ரூபா டிசைன் ப்ளவுஸ், ஃபேன்சி டிசைன்.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
இது சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் கொண்டு போனால் ஒரு 70 ரூபாய்க்கு விற்கலாங்க. நம்ம கொடுக்குறது 35 ரூபாங்க.
ஓகேண்ணா.
அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விலை கம்மி ஜாக்கெட் பெட்டெல்லாம் வரும். டிப் டாப் அந்த மாதிரி வருங்க.
ஓ, சூப்பர்ண்ணா.
25 ரூபா, 35 ரூபா. ஒரு 80.1 மீட்ரு.
இதுக்குள்ளே தான்.
இது எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது.
ஓகேண்ணா.
ரெகுலராக விற்கிற சரக்கு இதெல்லாங்க நல்லா போயிட்டு இருக்கிறதுங்க.
நல்லா போயிட்டுருக்கேண்ணா. ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன் ப்ளவுஸ்.
ஓகேண்ணா.
இது வந்து வந்து 34 காட்டனு.
ஓகே.
இது 80 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 40 ரூபா. ஒரு மீட்ரு 50 ரூபாங்க.
ஓகேண்ணா.
இதுலேயே வந்து ஹெவி குவாலிட்டி இருக்குது. 80.50 ரூபா, ஒரு மீட்ரு 60 ரூபா. ரெண்டு ஐட்டம் வருங்க இதே குவாலிட்டியில்.
ஓகே. ஓகேண்ணா.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸு. இது வந்து ஆரி ஒர்க்கு டிசைன்ஸ் 110 ரூபா.
ஆரி ஒர்க். ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
110. இதில் வந்து கொஞ்சம் ஒர்க்கு கூட உள்ளது 130. இதில் ரெண்டு ஐட்டம் வருங்க.
ஓகே.
இதுவுமே பார்த்தீங்கன்னா பேக்கிங் 10 பீஸ்.
ஓகேண்ணா.
எல்லாமே வந்து இதெல்லாமே வந்து பேக்கிங்காக தான் வருங்க. இதில் 10 பீஸ்னால் 10 பீஸு, 50 பீஸ்னால் 50 பீஸு அப்படி தான் வருங்க. பண்டலாக தான் வருங்க.
ஓகேண்ணா.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது கலம்கரி ப்ளவுஸ்.
ஓகே.
கலம்கரியில் பார்த்தீங்கன்னா 25 பிட்டு வரும்.
சூப்பர்ண்ணா.
25உமே பியூர் காட்டனில் வர்றதுங்க. இதோட விலை ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 80 பாயிண்ட் வந்து 40 ரூபா.
அட்டகாசமாக இருக்குது.
ஒரு மீட்ரு 50 ரூபாங்க. இது எல்லாமே இந்த மாதிரி கட்டு கட்டாக வருங்க. இந்த மாதிரி பண்டல் பண்டலாக வருங்க.
ஓகேண்ணா.
இது எல்லாமே அதுதாங்க. இது எல்லாமே கலம்கரி விட்டு தான். 80 பாயிண்ட் வந்து 40 ரூபா, ஒரு மீட்ரு 50 ரூபாங்க.
இந்த மாதிரி நிறைய இருக்குது.
அதில் கூட உள்ளது பார்த்தீங்கன்னா 60 70ங்க. இந்த மாதிரி ரேட்டு ஒரு 3 ரேட்டில் மாறிக்கிட்டே வரும்.
ஓகேண்ணா.
90 120 ரூபா வரையும் கலம்கரி ப்ளவுஸ் வச்சுருக்கோம். ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபாலேருந்து இருக்குங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்கள் சில்க் காட்டன் ப்ளவுஸு.
ஓகே.
இது வந்து ஒரு மீட்ருங்க 35 ரூபாங்க.
ஓகேண்ணா. ஒரு 35 ரூபா.
ஒரு மீட்டரே 35 ரூபா தாங்க. இதில் வந்து 80 பாயிண்ட் எடுத்தால் 30 ரூபா வருங்க.
பரவாயில்லைங்களே.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 25 பீஸ் வரும். 25 கலர் வரும் ஒரு கட்டுக்கு.
ஓகேண்ணா.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிசைன் கலம்கரிலே பார்த்தீங்கன்னா 55.
ஓகேண்ணா.
இது வந்து ரேட் கம்மிங்க, வெறும் 55.
வெறும் 55 ரூபா.
இந்த மாதிரி பேக்கிங் வரும். 20 பீஸ் பேக்கிங் வரும். இது எல்லாமே இந்த மாதிரி கட்டுக்கட்டாக வருங்க.
சூப்பர்ண்ணா. கட்டு கட்டா.
கட்டுக்கட்டாக வரும். வெறும் 55 ரூபாங்க.
ஓகே. கலர் கலராக வந்துடுது பாருங்க.
கலர் கலராக வந்துடும். இது எல்லாமே வந்து ஃபாஸ்ட்டாக விற்கும்.
ஓகேண்ணா.
ஒரு சின்ன கடை வச்சுருந்தாலும் இந்த டிசைன்லாம் வச்சுருந்தாங்கன்னா நல்லா வியாபாரம் பண்ணலாங்க, நல்லா லாபம் பார்க்கலாங்க.
ஓகேண்ணா.
வெறும் 55 தான் நாம் கொடுக்குறோம்.
ஓகே.
இதெல்லாம் வந்து அவங்க கொண்டு போய் அப்படியே டபுள் ரேட்டு விற்கலாங்க.
நல்ல லாபம்.
இது எல்லாமே கலம்புற டிசைன் தாங்க.
ஓகேண்ணா.
இதெல்லாம் பாருங்கள் 40 50 தான்.
இந்த மாதிரி பண்டல் பண்டலாக வந்துடும்.
அப்படியே மலையாட்டம் குமிக்கலாம்.
மலையாட்டம் இருக்கும்.
ஓகேண்ணா.
25 25 பீஸாக வருங்க.
சூப்பர்ண்ணா.
எந்த டிசைன் செட்டு வேணுமோ அப்படி எடுத்துக்கலாங்க. 25 25 வந்துருங்க. ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் வச்சுருக்கோம். கம்மி வந்து 15 ரூபா லைனிங் பிட்டு அதுலேருந்து வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா.
130 ரூபா வரையும் ப்ளவுஸ் பிட்டு மட்டும் வச்சுருக்கோம்.
ப்ளவுஸில் மட்டுமே.
130 மட்டும் வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா. அடுத்து காட்டுங்க.
அடுத்து பார்த்தோம்னா நைட்டி ஐட்டம்.
ஓகேண்ணா.
நைட்டி ஐட்டம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்துடும்.
ஓகே.
நைட்டி வந்து XL, XXL, XXXL 3 சைஸில் வருங்க.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா 120 ரூபாங்க.
வெறும் 120 ரூபா.
வெறும் 120 ரூபா. இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க்கோடு வருங்க. எம்ப்ராய்டிங் எல்லாமே வருங்க.
சூப்பர்ண்ணா.
ரெண்டு ஐட்டம் வரும். XL, XXL வரும். 120 ரூபா வருங்க.
ஓகேண்ணா.
கலர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கலர் வந்துருங்க.
கலர் கலராக.
கலர் கலராக வந்துருங்க. 120 ரூபா. எம்ப்ராய்டிங் இல்லாமல் வருங்க.
வா, எல்லாம் தீபாவளி மாடலாண்ணா?
தீபாவளி மாடலுங்க. இது ரெகுலராக விற்கிறதாங்க நைட்டி.
ஓ, எப்போவுமே.
இந்த மாதிரி கட்டு செட்டு செட்டாக வந்துருங்க.
சூப்பர்ண்ணா.
இது பாருங்கள், 110, 120, XL, XXL.
ஓகேண்ணா.
இதுவும் பார்த்தீங்கன்னா 5 பீஸ் வந்துடும். கட்டுக்கு 5 பீஸ் வந்துடும்.
கிராண்டாக இருக்குது.
மாடல் கழுத்து மாடல் பார்த்தீங்கன்னா 5 மாடலில் வந்துடும்.
ஓகேண்ணா.
அது எல்லாமே வந்து ஒரு மாடலுக்கு 5 செட்டு வந்துருங்க.
இந்த மாதிரி.
இந்த மாதிரி கட்டு கட்டாக வருங்க.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி நைட்டி ஐட்டம் எடுத்துக்கலாங்க. அதில் விலை கூட வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க.
விலை அதிகமாக.
விலை அதிகமாக. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 185 ரூபா.
ஓகேண்ணா.
XL, XXL ரெண்டு சைஸில் வருங்க.
ஓகே.
இதில் நெக் மாடல் பார்த்தீங்கன்னா 5 நெக் மாடலில் வருங்க.
இப்போ இதுலேயே 5 மாடல் இருக்கா?
காலர் இல்லாமல் பைப்பிங்கு. ஆமாம், 5 மாடல் வருங்க. எல்லா நைட்டிலுமே 5 மாடல் வருங்க.
ஓகேண்ணா.
110லேருந்து 220 ரூபா வரையும் நைட்டி வச்சுருக்குங்க.
லென்த் அகலம் பாருண்ணா.
நல்ல பெரிய சைஸ் வருங்க. நல்ல ஓவர் சைஸ் வரும்.
எவ்வளோ குண்டாக இருந்தாலும் போட்டுக்கலாம்.
சைஸ் கரெக்டாக வரும்.
ஓகேண்ணா.
நம்மகிட்ட எடுக்கிறது சைஸ் கரெக்டாக வரும்.
ஓகேண்ணா.
நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா சைஸ் கம்மியாக வந்துடும். இது சைஸ் கரெக்டாக வரும்.
ஓகேண்ணா.
உள்பாவாடை ஐட்டம்.
ஓகேண்ணா.
உள்பாவாடை ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கட்டு கட்டாக வந்துடும்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் விலை பார்த்தீங்கன்னா 55 ரூபாங்க.
வெறும் 55 ரூபா இல்லை.
வெறும் 55 ரூபா. 6 பாட்டு 55 ரூபாங்க. இந்த மாதிரி கட்டாக வரும். 30 பீஸ் வரும் ஒரு கட்டுக்கு. 30 கலர் வந்துடும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதில் விலை பார்த்தீங்கன்னா 55 ரூபா ஸ்டார்டிங் ரேட்டுங்க.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி டிசைனில் வந்துருங்க. இது வந்து நார்மல் ஐட்டம்.
ஓகே.
6 பாட்டு வந்து 55ங்க. 7 பாட்டு 65, 8 பாட்டு 75ங்க. இந்த 3 ரேட்டு ஸ்டார்டிங் ரேட்டுங்க.
இதுக்குள்ளே தான். ஓகேண்ணா.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து 75, 85, 95ங்க.
இப்போ 10 10 ரூபா முன்ன பண்ண
அடுத்த குவாலிட்டிங்க. 10 10 ரூபா முன்ன பின்ன வரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 30 பீஸ் 30 கலரில் வருங்க.
என்ன சாயும் போது சுருவம் அந்த மாதிரி.
அந்த மாதிரி ஐட்டம் வராதுங்க. இது வந்து நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா.
இது வந்து எம்ப்ராய்டரி ஐட்டம் பாருங்கள்.
ஓகே.
இது வந்து 7 பாட்டு 8 பாட்டு மட்டும் 95, 105ங்க.
கிராண்டாக இருக்குண்ணா.
எம்ப்ராய்டரி மட்டும் வரும். அதில் ஃப்ரில் வருங்க. பாவாடையில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த 4 மாடல் தான் வருங்க.
ஓகேண்ணா.
குவாலிட்டி மட்டும் 4 குவாலிட்டி வருங்க. 55லேருந்து 65, 75, 85 3 ரேட்டு ஸ்டார்டிங்லேருந்து வருங்க.
குவாலிட்டி.
6, 7, 8 பாவாடை எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே அள்ளிட்டு போகலாம்.
ஓகே. கஸ்டமர் அள்ளிட்டு போகலாம் வேணா.
கட்டு கட்டாக எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கட்டு கட்டாக வந்துடும்.
ஓகே.
30 பீஸ் வந்துடும். ஒரு பண்டலுக்கு 30 பீஸ் 30 கலர்.
ஹோல்சேல் மட்டும்தான். ஓகேண்ணா.
எல்லாமே வியாபாரத்துக்கு தாங்க. ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறோம். நீங்கள் கொண்டு போனாலே உடனே விற்கலாங்க.
ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் பீஸ்.
ஓகே.
கேரண்டி சொல்லி கொடுக்கலாங்க.
இதை விட டாப்ஸ் லெகின்ஸ் எல்லாம் இருக்காண்ணா.
டாப்ஸ், லெகின்ஸ் எல்லா ஐட்டமும் வச்சுருக்கோம். பனியன் சட்டி வச்சுருக்கோம், லுங்கி வச்சுருக்கோம், வெள்ளை வேஷ்டி வச்சுருக்கோம். எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஒரு கடைக்கு தேவையான எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட இருக்குங்க.
நம்பி வரலாம்.
நம்பி தாராளமாக வரலாங்க.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா.